என் பேர் கிருத்திகா நான் நாமக்கல் மேற்கு மாவட்ட மகளிரணி டீமில் இருக்கேன் தளபதி வந்து கம்மிங் சாட்டர்டே இங்கே வந்து நாமக்கல் வராரு அதுக்காக வெள்ளிக்கிழமை போன வாரம் வெள்ளிக்கிழமையே வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருந்தாங்க நாங்களே ஒரு மூணு இடம் சூஸ் பண்ணி கொடுத்துருந்தோம் மாவட்ட சார்பாக கொடுத்துருந்தாங்க ஆனால் ஒரு வாரமாக இழுக்கடிச்சு இன்றைக்கி நாளைக்கு இந்த இடம் அந்த இடம்னு ஒரு இடத்தையும் சூஸ் பண்ணல ஆனால் இப்போ நாளைக்கு நாலாரனைக்கு வர போகிறாரு ஆனால் இப்போ தான் வந்து இப்போ இந்த கேஎஸ் தியேட்டர்கிட்ட வந்து இடம் சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு நாளுங்கிறது தான் எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னால் கூட எங்கள் அழகை வந்து தளபதி வராருன்னா அந்த இடத்த நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அதுதான் எங்களோட திறமைகள் எங்கள் பசங்களோட திறமையும் அது தான் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ வந்து இடஞ்சல் கொடுத்தாலும் நீங்கள் இடமே கொடுக்கல அப்படின்னாலும் நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல தளபதி நாங்கள் தளபதி இருக்கிற இடத்துல கூட போய் நாங்கள் பார்த்துக்குவோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இந்த மாதிரி ரொம்ப இழுக்கடிக்காதீங்க

அண்ணன் வர்றாரு என் கூட பிறந்த அண்ணன் என் வீட்டுக்கு என் வீட்டுக்கு வர்ற மாதிரி எப்படி நாங்கள் புடலாக ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டோடய அன்னை அண்ணே எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்கும் எங்களை விட தாய் மாமன் வர்றாருன்னு எங்கள் பிள்ளைங்க அதை விட ஆர்வமாக இருக்காங்க அதனால் அண்ணனை ஆர்வ அண்ணனை வரவேற்கிறதுல நாங்கள் எல்லாருமே ரொம்ப இன்னிலேருந்தே நாங்கள் தயாராக இருக்கிறோம் அண்ணனை வரவேற்கிறதுக்கு நீங்கள் எந்த இடம் வேணாலும் கொடுங்க அந்த இடம் இந்த இடம் எந்த இடம் எல்லா இடத்துலையும் கில்லி தான் வந்தாருன்னா கலக்குவோம் வேற லெவல்ங்க பேச்ச கேட்டுட்டு எல்லாம் அமைதியா தாங்க போயாகணும் வேற வழியே இல்ல பயந்துட்டீங்க நீங்களா வேற ஒன்னும் இல்ல பயந்துட்டீங்க பேச்ச கேட்டு அதனால எங்க வேணாலும் நின்னு பேசுவோம் பேச்சை கேட்டு பயந்துகிட்டே இருங்க நாங்க கலக்கிக்கிட்டே இருப்போம் ஆள் இடத்துல தான் கில்லி அண்ணன் வர்றாரு வழிய விட்டு ஒதுங்கி நில்லுங்க